அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புத்திர பாக்கிய தகவல்கள் பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். குழந்தை பாக்கியம் மிக முக்கியமானது என்பதால் திருவள்ளுவர் மக்கட்பேறு என்ற ஒரு அதிகாரத்தையே தனது திருக்குறளில் இடம்பெற செய்துள்ளார். மக்கட்பேறு உண்டாமல் இருப்பதற்கு முன்வினையே காரணம் என்று கருட புராணமே தெரிவிக்கிறது. ஏழை குழந்தைகளுக்கு உடைகள், விளையாட்டுப் பொருட்கள், நூல்கள் வாங்கி கொடுத்தால் புத்திர பாக்கியம் உண்டாகும். ராமாயணத்தில் பாலகாண்டம் 18வது ஸ்வர்க்கத்தை 45 நாட்கள் பாராயணம் செய்தால் இது உங்களுக்கு நன்மை தரும். அவ்வாறு பாராயணம் செய்ய இயலாதவர்கள் பிறரை படிக்கச் சொல்லி அதை கேட்டால் கூட பலன் தரும். பாயாசம் செய்து நிவேதன பொருட்களாக வைத்து குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் புத்திர பாக்கியம் உண்டாகும். பூஜை அறையில் ராமர் படம் இருப்பது சிறப்புடையதாகும். ராகு தோஷத்தால் பிடிக்கப்பட்டு புத்திர பாக்கியம் இல்லாத தம்பதியினர் திருமணஞ்சேரி தலத்திற்கு சென்று அங்குள்ள சப்ரசாகர தீர்த்தத்தில் நீராடி அங்கு கோவில்கள் கொண்டிருக்கும் ராகு பகவானுக்கு பால் அபிஷேகமும் பால் பொங்கல் நிவேதனமும் செய்து வழிபட்டால் ராகுவின் அருள் கிடைக்கும். நிவேதனத்தை சிறிது அருந்தினால் ராகு தோஷம் நீங்க பெற்று புத்திர பாக்கியம் பெறுவீர்கள். புத்திரதா என்று அழைக்கப்படும் தை மாத சுக்லபட்ச ஏகாதசி என்று உபவாசம் இருந்து நாராயணனை வழிபட்டால் மற்றும் மறுநாள் துவாதசி என்று பாராயணம் செய்தால் புத்திர பாக்கியம் உண்டாகும். புத்திர தோஷம் விரைவில் அகல குலதெய்வ வழிபாடும் மிகவும் அவசியமானதாகும். சிவனுக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்து வந்தால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். வெள்ளியினால் செய்த நாகத்தை தானம் செய்தாலும் உங்களுக்கு பலன் உண்டு. கிருத்திகை விரதம் இடைவிடாது இருந்தால் புத்திர சோதம் நிவர்த்தி ஏற்பட்டு புத்திர பாக்கியம் உண்டாகும். சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து முருகனை பக்தியுடன் பூஜை செய்து புத்திர பாக்கியத்தை பெற்று விடுவீர்கள். ஹரித்துவார் செங்கங்கையில் நீராடி ஏழைகளுக்கு அன்னதானம் அளித்தால் புத்திர பாக்கியம் கைகூடும். ஒரு முறை காசிக்கு சென்று கங்கையில் நீராடி உங்கள் கைகளினாலேயே கங்கை தீர்த்தத்தை கொண்டு வந்து காசி விஸ்வநாதருக்கு வில்வம் சேர்த்து கங்கா தீர்த்தத்தினால் அபிஷேகம் செய்தால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். தங்கள் மனைவியருடன் அமர்ந்துள்ள நவகிரக மூர்த்திகளை வழிபட்டால் திருமணம் கைகூடி வரும். அடுத்ததாக புத்திர பாக்கியம் ஏற்பட்டு இல்லற வாழ்க்கை எளிமையானதாக அமையும். பசு வளர்த்து அதற்கு சேவை செய்து வந்தால் உடனடியாக குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருவாரூரில் இருந்து 24 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ராஜகோபால பெருமாள் ஆலயம். இந்த பெருமாள் குழந்தை வடிவில் உள்ளதால் இவரை வழிபட்டால் புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். சமயபுரம் மாரியம்மன் மிகவும் சக்தி வாய்ந்தவள். குழந்தை இல்லாதவர்கள் அங்கு சென்று சமயபுரத்தாலை வழிபட்டால் பலன் கண்டிப்பாக கிடைக்கும். மதுரை ராமநாதபுரம் சாலையில் உள்ள மடப்புரம் காளிக்கோவில் குழந்தை இல்லா பெண்கள் தங்கள் சேலையை கிழித்து தொட்டில் கட்டினால் விரைவில் புத்திர பாக்கியம் உண்டாகும். ராமேஸ்வரத்தில் உள்ள தீர்த்தங்களில் நீராடி ராமநாத சுவாமிக்கு அர்ச்சனை செய்து குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று கேட்டு வணங்கினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை இல்லா குறையை நீக்க இந்த ஆலயத்திற்கு வந்து காலை 7 மணிக்கு மேல் ஒரு முறை நீங்கள் வந்து இந்த கோவில் 108 முறை 48 நாட்கள் சுற்றி வர குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்ததாக அமாவாசை என்று தர்ப்பணம் செய்யாதவர்களுக்கு சந்ததிகள் உண்டாகாது, புத்திர தோஷம் ஏற்படும். வைகாசி விசாக நட்சத்திரத்தன்று பகல் உணவு அருந்தி மலை கோவில்களுக்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபடுவதால் புத்திர தோஷம், புத்திர சோகம் நீங்கி புத்திர பாக்கியம் கிடைக்கும். காலை 3 மணி முதல் 6 மணி வரையிலான காலத்தை பிரம்ம முகூர்த்தம் என்று கூறுவார்கள். இந்நேரத்தில் தலையில் தண்ணீர் ஊற்றிக்கொண்டு உடலில் அணிந்திருக்கும் துணியையும் முன் அரச மரத்தையும் சுற்றி தொங்கவிட வேண்டும். ஆண்கள் வலது பக்கமாகவும் பெண்கள் இடது பக்கமாகவும் சுற்றி வர வேண்டும். இவ்வாறு 21 முறை சுற்றி வந்தால் இதனால் பிள்ளை பேறு கிடைப்பது மட்டுமல்லாது பிற கர்ப்ப கோளாறுகளும் நீங்கும். இதனால் தான் அரச மரத்தின் கீழ் இரு பாம்புகள் பிணைந்து கிடப்பது போன்ற கற்சிலைகள் இருக்கின்றன. ஏழைகளுக்கு தேன் தானம் செய்தால் புத்திர பாக்கியம் உண்டாகும். அரசும் வேம்பும் ஒன்றாக வளரும் இடத்தில் ஓர் உயிரியல் மின்சக்தி நிலவுகிறது. இதனை வலம் வரும்போது நம் உடலில் உள்ள சில சுரப்பிகள் தூண்டப்படுகின்றன. குழந்தையில்லா பெண்கள் சூலகம் தூண்டப்பட்டு சுரப்பு நீர் சம்பந்தப்படுகிறது. இதனால் புத்திர பாக்கியம் உண்டாகும். அம்மனை வழிபடும் போது மாம்பழத்தால் அபிஷேகம் செய்தால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். நவ கிரகங்களை வணங்குவதால் பல்வேறு பலன் கிடைப்பதாக கூறப்படுகின்றன. புத்திர பாக்கியம் விரும்புபவர்கள் குரு வியாழன் பகவானை தினமும் வழிபட்டால் நல்ல குழந்தைகள் பிறப்பார்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.